வணக்கம், நான் உங்கள் கண்ணன் ஆச்சாரியா. இது நம்ம Sri Accharya Store Trichy. நம்ம இப்போது சுவாமி அபிஷேக பொருட்கள், கோவில்களுக்கான சுவாமிகளுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்கிறதுக்கான அபிஷேக பொருட்கள் நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். வெளி மார்க்கெட்டில் பெரும்பாலும் தொண்ணூறு பர்சன்ட் தரமற்ற பொருட்களால் தான் தயாரித்து விற்கிறாங்க சுவாமி அபிஷேகத்துக்கெலாம். அது தவறு. அப்படிங்கிறதுனால நாம் இப்போ உறுதியாக மிக தரமான பொருட்களை கொண்டு தயாரிக்கக்கூடிய சுவாமி அபிஷேக பொருட்களை நாம் அறிமுகப்படுத்துகிறோம். இதன் அடிப்படையில் ஐந்து பொருட்கள் கொண்ட ஒரு செட்டு, பதினோரு பொருட்கள் கொண்ட ஒரு செட்டு நாம் இப்போ அறிமுகப்படுத்துகிறோம். இது வந்து ஒரு எளிமையான செட்டு, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரெண்டுமே. இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா பதினோரு பொருட்கள் கொண்ட செட்டு. இப்போ இதில் அடிப்படையாக திருமஞ்சன பொடி இது இருக்கும், திருமஞ்சன பொடி இருக்கும். அடுத்ததாக அரிசி மாவு பொடி இருக்கும், ஓகேங்களா. மூணாவது நெல்லிப்பொடி இருக்கும். அதுக்கடுத்தது பூஜை சந்தன பொடி, அதாவது அபிஷேக சந்தன பொடின்னு சொல்லுவோம். சந்தன பொடியில் சந்தனம் ஒரிஜினல் கிடையாது, இந்த பம்பரக்கட்டை பம்பரக்கட்டைன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மரத்தை அரைச்சி செய்யக்கூடிய தூள் இது. வெளி மார்க்கெட்டில் விற்கிறது எல்லாமே ஜிப்சம் சுண்ணாம்பு தூள், அதாவது நம்ம சுண்ணாம்பு அடிப்போம் இல்லையா, செம் ஜனதா செம். ஸோ அந்த மாதிரியான இதில் வந்து கலர் ஆட் பண்ணி ஃப்ளேவர் ஆட் பண்ணி தான் சந்தன பவுடர்னு விற்கிறாங்க. அது இல்லை, இது ஒரு கட்டையில் அரைச்சி வர்றது. இதுதான் பயன்படுத்தக்கூடிய சூழல் இருக்குது, ரைட்டுங்களா. ஸோ இது நம்ம கொடுக்குறோம். அடுத்தது மஞ்சள் தூள். இது வந்து ஒரு தரமான தயாரிப்பாளர், ஃபுட்டுக்கும் எடுத்துக்கலாம், அபிஷேகத்துக்கும் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுட் கிரேடு மஞ்சள் தூள். ஏன் அப்படி இதை ஃபுட் கிரேடு மஞ்சள் தூள்னு அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சுவாமி அபிஷேக பொருட்களுக்கு வெளியில் வர மார்க்கெட்டில் வர்ற பொருள் மஞ்சள் தூள் எல்லாமே ஏதோ குப்பையை போட்டு ஒரு கலரை அடித்து விட்டு அதுவும் அப்படி தான் அனுப்புகிறாங்க பெரும்பாலும். அதுக்காக தான் சொல்கிறேன். அதே போல் தாளம்பு குங்குமம் ஒரு சிறிய பாக்கெட், தாளம்பு குங்குமம் பாக்கெட் இதில் நம்ம தர்றோம். அதே போல் ஒரு ஜவ்வாது விபூதி பாக்கெட் இதை நம்ம தர்றோம். அருகம்புல் பொடி நாம் தர்றோம் பாக்கெட்டு. அருகம்புல் பார்த்தீங்கன்னா அபிஷேக லிஸ்ட்டில் அபி அருகம்புல் பொடி இருக்காதேங்க, இது எங்கே நீங்கள் அருகம்புல் கொடுக்குறீங்கன்னு நீங்கள் கேட்பீங்க. எந்த ஒரு கோவில்லையுமே, ஒரு விநாயகர் கோயிலாகட்டும், சிவன் கோயிலாகட்டும், அம்பாள் கோவிலாகட்டும், முருகன் கோவிலாகட்டும், கண்டிப்பாக அந்த கணபதி ஒருத்தர் இருப்பார். ஸோ அந்த கோவில் அர்ச்சகால் இந்த அருகம்புல் பொடியை அந்த கணபதிக்கு அரு அபிஷேகம் பண்ணிக்கிறதுக்கு பயன்படுத்திக்குவாங்க. ஸோ ஒரு கோவிலில் கணபதிக்கும் உங்களுடைய ஒரு பொருள் போய் சேரும். அடுத்தது இது வில்வப்பொடி. வில்வப்பொடி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பிரதோஷ காலத்தில் தான் சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. மற்ற நாட்கள் எங்கெங்கே பண்ண போகிறீங்கன்னு கேட்பாங்க. அம்பாள் கோயிலுக்கு எதுக்கு, முருகன் கோயிலுக்கு எதுக்கு, ஸோ கேட்கலாம். இது எதுக்குன்னா எந்த ஒரு அம்பாள் கோயில், எந்த முருகன் கோயில், எந்த கோயிலாக இருந்தாலுமே சைவ சாக்த கோயில்களில் கண்டிப்பாக காசி விஸ்வநாதர் விஷாலாட்சின்னு ஒரு தேவதை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த சிவபெருமானுக்கும் அபிஷேகத்துக்கு இது அந்த கோயிலுக்கு உதவும். அதுக்காக இது நாம் வச்சுருக்கிறோம்.
அடுத்ததாக நாம் ஒரு தேன், இருபத்தஞ்சி கிராம் எடை உடைய தேன் இது நம்ம வச்சுருக்கிறோம். இந்த தேன் வந்து ஃபுட் கிரேடு தேன் தான் நம்ம வைக்கிறோம். இங்கே பெரும்பாலும் சக்கரை தண்ணி கலந்து தான் தேன் கோயில் அபிஷேகத்துக்கெலாம் வருது. அது நம்ம பண்ணலை. ஃபுட் கிரேடு தேன் தான் நம்ம அபிஷேகத்துக்கும் கொடுக்குறோம். இது பன்னீர் பாட்டில், ஒரு நூறு எம்எல் பன்னீர் பாட்டில் இதோட அட்டாச்சில் வரும். ஏன் நூறு எம்எல் பன்னீர் பாட்டில்னா, பன்னீர் நிறைய இருக்கும், பாட்டில் நிறைய இருக்கும். ஆனால் இந்த பன்னீர் பாட்டிலில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு வாரம் கழித்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு கசடு தங்கம், ஷட்டில் மட்டு தங்கம், ஒரு நூலாடை ஓடும். நம்ம கொடுக்கக்கூடிய அந்த பன்னீர் பாட்டில் நீங்கள் பதினஞ்சு நாள், இருபது நாள், ஒரு மாதம் கழித்து கூட எடுத்து நீங்கள் உபயோகப்படுத்தினாலும் அந்த சாமிக்கு அபிஷேகத்தை எடுக்கும்போது நம்ம என்ன கண்டிஷனில் கொடுக்குறோமோ அதே கண்டிஷனில் இருக்கும். அது போல் தரமான ஒரு தயாரிப்பு நம்முடைய பன்னீர். இது எல்லாமே தரமான முறையில் பொருட்களை தயாரிக்கக்கூடியவர்கள்ட்டேருந்து நாம் வாங்கி மொத்த விலைக்கு வாங்கி அதை ரீபேக் பண்ணி நம்ம கொடுக்குறோம். மிக தரமாக கொடுக்கணுன்றதை நம்ம ரொம்ப ரொம்ப உறுதியாக இருக்கோம். அதனால் நம்மளை வாழ வைக்கக்கூடிய கடவுள்களுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்ய நீங்கள் மிக மிக தரமான ஒரு அபிஷேக ஆராதனை பொருட்களை வாங்கி ஆலயங்களுக்கு கொடுங்க. இப்போ நிறைய இடத்துல வாங்கி கொடுத்துட்டு தான் இருப்பீங்க. இனிமேல் நம்ம ஆச்சாரியா ஸ்டோர்ஸ்லேயும் வாங்கி கொடுங்க. நூறு சதம் தரமான பொருட்களை நான் உங்களுக்கு தர்றேன். விலையும் பார்த்திங்கன்னா மார்க்கெட் ரேட்டோட கொஞ்சம் அனுசரித்து தான் நம்ம தருவோம். சரிங்களா? இது இந்த பதினோரு பொருட்கள் கொண்டது ஒரு செட்டாக நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். ஒரு பேக்கில் வந்துடும். இந்த பதினோரு பொருளும் இப்போ சொன்ன பதினோரு பொருளும் இந்த பேக்கிங்கில் வந்துடும். இதோட எம்ஆர்பி அதிகபட்ச சில்லறை விற்பனை விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எண்பது ரூபா போட்டிருப்போம். நாம் வந்து இந்த பாக்கெட் வந்து நூற்றி ஐம்பது ஒன் ஃபிஃப்டிக்கு நம்ம தருவோம். சரிங்களா? வெளியூர்களுக்கு அஞ்சு பாக்கெட் பத்து பாக்கெட் இது போல் கேட்டிங்கன்னா நம்ம கொரியர் மூலமாக அனுப்பிடுவோம், இல்லை இந்தியன் போஸ்ட் மூலமாக அனுப்புவோம். அதுக்கான கொரியர் செலவு, தபால் செலவு மட்டும் அடிஷ்னலாக வர மாதிரி இருக்கும். மிக தரமான பொருட்களை நீங்கள் வாங்கி ஆலயங்களுக்கு கொடுங்க. ஆண்டவன் ஆண்டவனுடைய அருள் பெறுங்க. அந்த வாங்கின அருளை நமக்கு கொஞ்சம் கொடுங்க. நன்றி, வணக்கம்.